Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸில் போன தடவை கேட்ட ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ எதுக்கு சார் பழைய கொஸ்டின் நமக்கு தேவையில்லையே, அப்போ ஏன் அதை நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறோம்னா, போன தடவை இப்படி ஒரு பேட்டர்னில் கேள்வி கேட்டிருக்காங்க, அப்போ அதே மாதிரி பேட்டர்னில் ரிஃப்ளெக்ட் ஆகலாம், அதுக்காக அதே கொஸ்டின் அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பின்வருவற்றில் யார் மே 28, 2022 முதல் லோக்பாலின் தலைவராக செயல்பட அங்கீகரிக்கப்பட்டுள்ளார்? அதாவது 22 லோக்பாலுடைய தலைவராக யார் இருக்கா? ஃபர்ஸ்ட் லோக்பால்னா என்ன? ஓகேங்களா? ஆக்சுவலாக லோக்பால் லோக் ஆயுக்தா அப்படின்னு சொல்லிட்டு 2013 இயர் முக்கியம், 2013 சட்டம் கொண்டு வந்தாங்க. லோக்பால் என்பது மத்திய அரசுக்கு குற்றங்களை விசாரிப்பதற்கான ஒரு அமைப்பு, லோக் ஆயுக்தா என்பது மாநில அரசு குற்றங்களை விசாரிப்பதற்காக ஒரு அமைப்பு. குற்றம்னா ஊழல் தொடர்பான புகார்களை. ஓகேங்களா? அதுல தலைவராக பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய ஜஸ்டிஸ், ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் அந்த இயர்ல பி விஸ்வநாத் செட்டி அவர்களை வந்து நியமனம் பண்ணாங்க. ஓகே, அப்ப நியமனம் அப்பாயின்மெண்ட்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்க கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, இதே தொடர்பான பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் எந்த இயர்? ஓகேங்களா? ஊழல் தடுப்பு சட்டம் எந்த வருஷம்ங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வந்து thank you.